நோண்டுறப்ப நம்ம ஃபுட்டிங்கோட பேலன்ஸு குறையும். நம்ம பக்கத்தில் எடுத்தாக்க என்ன ஆகும், நம்ம ஃபுட்டிங்கோட பேலன்ஸு குறையும், நம்ம பில்டிங்க்கு ஸ்ட்ராங்கு கம்மியாகும். அதை முதல்ல யோசிங்க. அவங்க எப்படி கட்டு போகிறாங்க, நம்ம ஒட்டி கட்டிவிட்டோம், நமக்கு வேலை முடிஞ்சு நம்ம அத்துக்கு கட்டிவிட்டோம், நம்ம இடத்த எப்படியோ நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது முற்றிலும் தவறான விஷயம். இதுவே வந்து நம்ம 1.5 அடி விட்டுட்டு நம்ம கட்டோம்னு வச்சுங்களேன், அவங்களையும் 1.5 அடி விட சொல்லுங்க, கண்டிப்பாக விடணுங்க. இப்போ நம்ம ஒரு 1.5 அடி விடுறோம், நீயும் 1.5 அடி விட்டுட்டு கட்டு அப்படின்னு சொல்லுங்க. சொல்லி அவங்க இங்கே போடுறாங்கன்னா 1.5 அடி 1.5 அடி பார்த்தீங்கன்னா 3 அடி வந்துடும் உங்களுக்கு. 1.5 அடி 1.5 அடி 3 அடி வந்துடும். அப்போ இவங்க செவுரு வந்து கட்ட போகிறவங்க இங்கே செவுரு வரும். அப்போ அவங்க ஃபுட்டிங்கு நோண்டி இருப்பாங்க, இப்படி நோண்டுவாங்க. நம்ம ஃபுட்டிங்கும் இங்கே வந்திருக்கும், அவங்க ஃபுட்டிங்கு இதுக்கு அங்கிட்டு இருக்கும். அப்போ நோண்டுறப்ப என்ன ஆகுங்கன்னா நம்ம பில்டிங்க்கும் அவங்க பில்டிங்க்கு டச்சே இருக்காதுங்க. நம்ம பில்டிங்குன்னு 100 வருஷம் பக்கம் 150 பக்கம் வருஷம் நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி அவங்களும் இருக்கலாம், தலைமுறை தலைமுறையாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நோய்வாய் இல்லாமல் இருக்கலாம். முக்கியமாக அவங்களும் நோய்வாய் இல்லாமல் இருக்கலாம், நம்மளும் நோய்வாய் இல்லாமல் இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். நீங்கள் ஆரோக்கியம் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு நம்ம சாதிச்சிடலான்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் சாதிக்க முடியுங்களா? அது எவ்வளோ ஒரு மன வருத்தம் வருங்க தெரியுங்களா? மன உளைச்சலை கொடுக்கும் தெரியுங்களா? முதல்ல ஆரோக்கியம் தாங்க முக்கியம். முதல்ல திருப்பூரில் உள்ளவங்க நல்லா யோசிங்க. 1.5 அடிங்கிறது 2 அடி விடுங்க, அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. விட்டுட்டு கட்டி பாருங்க, வாழ்ந்து பாருங்க அந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களையும் விட சொல்லுங்க, சைட்டுக்காரங்களையும் விட சொல்லுங்க. 1.5 அடி விட்டுட்டு கட்டுப்பா, நான் 1.5 அடி விட்டுருக்கேன், நீ 1.5 அடி விட்டுட்டு கட்டுப்பா அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக பண்ணுவாங்க, பண்ணி தான் ஆகணும்னு சொல்லுங்க, பண்ணுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் ஒரு கிளைண்ட்டு வீடு கட்டுறோங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 1.5 அடி விட்டுட்டு நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம்ன்ட்டு 1.5 அடி விட்டுட்டு கட்டிட்டாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க சைட்டை நாங்கள் கட்டி ஒரு மாதத்துக்குள்ளேயே அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது தெரியுங்களா? அவங்க 1.5 அடி விட்டுட்டாங்க, நம்ம அத்துக்காக கட்டி போடுவோம் அப்படின்ட்டு.